இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக இரண்டு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக திங்களன்று பெட்டாலிங் மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் முன்னாள் வழக்கறிஞர் ஒருவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. தற்போது அரசு நிறுவனத்தில் கார்ப்பரேட் ஆலோசகராக இருக்கும் ஷெரீப் அபுசமா குற்றச்சாட்டை நீதிபதி ஃபாரா அசுரா முகமது சாத் முன் வாசித்த பிறகு குற்றமற்றவர் என்று கூறி விசாரணை கோரினார். ஜனவரி 6 அன்று பிலியோ டமன்சாரா ஜெயா 1இல் 28 வயது பெண்ணின் அடக்கத்தை அவமதிக்கும் நோக்கத்துடன் குற்றவியல் பலத்தை பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றச்சாட்டுகள் தண்டனை சட்டத்தின் பிரிவு 354இன் கீழ் சுமத்தப்பட்டன. இது குற்றம் சாட்டப்பட்டால் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, சவுக்கடி அல்லது இரண்டும் விதிக்கப்படும். இரண்டு குற்றச்சாட்டுகளுக்கும் ஒரு உத்தரவாதத்துடன் 6,000 ரிங்கிட் ஜாமீன் வழங்கிய நீதிமன்றம் வழக்கு விசாரணைக்காக ஜனவரி 13ஆம் தேதியை நிர்ணயித்தது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.